நன்றி, வணக்கம். உங்கள் செந்தில் மாசாணி பேசுகிறேன். மகாசக்தி மாசாணி அம்மன் வந்து கொல்லூர் மூகாம்பிகையில் பதிமூணு ஸ்தலங்களுக்கு இந்த மாதிரி அலங்காரத்தோடு வந்து தரிசனம் பண்ணணும்னு உத்தரவு போட்டாங்க. அதில் முதல் ஸ்தலமான திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு வந்து தரிசனம் முடிஞ்சிருக்கு. எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான சுகத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த திருவேற்காடு கருமாரியம்மன் கொடுக்கணும். எத்தனையோ முறை இந்த திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். இந்த அம்பாலோட சக்தியும் அளப்பரியாத சக்தி. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, மாசாணியம்மன் கோவிலில் வந்து ஒரு தடவை தீச்சட்டி எடுத்துகிட்டு வர்றப்ப வந்து அந்த தீச்சட்டி தவறி கீழே விழுந்துருச்சு. அது என்னதே பக்குவம் அறிஞ்சாலும் சில சூழ்நிலையில் வந்து நமக்கும் சில மன கஷ்டம் ஏற ஏற்படுற மாதிரி அந்த தீச்சட்டி விழுந்தது. ரொம்ப மன கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ அந்த கஷ்டமாக இருக்கிறப்ப நம்ம வியட்நாம் வீடு சுந்தரம் வந்து தேவி கருமாரியம்மன் வந்து படம் எடுத்த ஒரு சிடி கேசட்டு அனுப்பிச்சிருந்தார். அதில் வந்து சில சம்பவங்களை சொல்லணுன்னா, அந்த கருமாரியம்மனை வந்து மகளாக நினைக்கிற குடும்பம் வந்து ஒரு வைர நெக்லஸ் மாதிரி ஒரு கதை அதில் வந்திருக்கும். அந்த வைர நெக்லஸ் கதை வந்து என்னையவே மகன் நினச்சி அந்த குடும்பம் இருக்கிறப்ப அந்த நெக்லஸை வாங்கி நான் எப்படி போட முடியும், அந்த குடும்பத்தில் தோசை வந்துடும் சொல்லிட்டு அந்த நெக்லஸை என் கால் மாட்டில் வச்சுக்கிட்டேன்னு சொல்லி திருவேற்காடு கருமாரியம்மனுக்கு நெக்லஸை வச்சு இது பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த படத்தோட சீனு. காலையில் வந்து அந்த கோவிலே ஒரு நாள் அந்த நெக்லஸை வச்சுருக்கிறப்ப கோவில் கதவை அடைச்சிருவாங்க. திரும்ப கருமாரியம்மன் கனவுல வந்து அந்த நெக்லஸ் எடுத்து நீ கா கிணத்துல போட்டுரு, போட்டோன்னே எனக்குள்ள தோஷமும் போயிடும் அவங்களுக்குள்ள தோஷமும் போயிடும் சொல்கிற மாதிரி அந்த பட சீன் நடந்துச்சு. அதை அந்த தீச்சட்டியை தவற விட்ட ஒரு நாற்பது நாள்ல இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அது திருவேற்காடு கருமாரியம்மன் சொல்கிற பதில் மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தீச்சட்டி விழுந்ததுக்கப்புறம் நிறைய அதிசயங்கள் தான் நடந்துச்சு. அப்போ வந்து அம்பாள் ஒரு சோதனையை கொடுக்குறான்னா அதுக்கு பின்னாடி ஒரு சாதனை இருக்குன்றது திருவேற்காடு கருமாரியம்மனை வந்து எத்தனையோ சான்றிதழாக சொல்லணும். இந்த கோயிலை வந்து நம்ம சொல்லணும்னா இந்த அம்பாள் விளக்கு வந்து சிங்கத்து மேலே இருக்கும். அந்த விளக்குல குடும்ப சகிதமாக கருமாரியம்மன் உட்காந்துருக்கும். இந்த விளக்கு வேற எந்த இடத்துல இல்லாத ஒரு ரகசியமான விளக்கு. அனைவருக்கும் நன்றி. இது போல பல ஸ்தலங்களில் சந்திப்போம்.